ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால், வாழ்க்கை கடினமாகும்போது. என் நெஞ்சமே, நீ கர்த்தரை நோக்கி, தேவரீர் என் ஆண்டவராயிருக்கிறீர், உம்மையல்லாமல் என்னிடத்தில் வேறெந்த நன்மையும் இல்லை. சங்கீதம் பதினாறாவது அதிகாரம் இரண்டாவது வசனம். சோச்சில் டிக்சன் என்பவர் இப்படி எழுதுகின்றார். உடல், மனம், உணர்வு அத்தனையிலும் சோர்வடைந்தவனாய் என்னுடைய சாய்வு நாற்காலியில் சுருண்டு கிடந்தேன். தேவனுடைய வழிநடத்துதலை தொடர்ந்து எங்களுடைய குடும்பத்தோடு கலிபோர்னியாவிலிருந்து விஸ்கான்சினுக்கு குடிபெயர்ந்தோம். நாங்கள் அங்கு வந்து சேர்ந்த பொழுது எங்களுடைய கார் பழுதடைந்ததால் இரண்டு மாதங்கள் கார் இல்லாமல் கஷ்டப்பட்டோம். இதனிடையே என்னுடைய கணவனுக்கு முதுகில் நடந்த அறுவை சிகிச்சைக்கு பின்னர் அவரால் சிறிதளவே நடமாட முடிந்தது. எனக்குள்ள வலியும் அதிகமானதால் எங்களுடைய சாமான்களை அடுக்குவதிலும் சிரமம் ஏற்பட்டது. எங்களுடைய பழைய வீட்டை விட்டு இங்கு வந்த பின்பு அதிகமான பிரச்சனைகளை எதிர்நோக்கினோம். எங்களுடைய மூத்த நாயும் சுகவீனமானது. எங்களுடைய புதிய நாய்க்குட்டி எங்களுக்கு அதிக மகிழ்ச்சியை கொடுத்த போதிலும் அதிக ரோமமுள்ள நாய்க்குட்டியை வளர்ப்பதிலும் எதிர்பார்த்ததை விட அதிக வேலையினால் கஷ்டப்பட்டோம். எனக்குள் கசப்பு ஏற்பட்டது. என்னுடைய வாழ்வு கரடுமுரடான பாதை வழியே செல்லும்போது எப்படி என்னுடைய நம்பிக்கை அசைக்கப்படாமல் இருக்க முடியும்? அதற்கு பதில், நான் ஜெபிக்க அமர்ந்தபோது சங்கீதக்காரன் தன்னுடைய சூழ்நிலை எப்படி இருந்த போதிலும் தேவனை துதிப்பதை எனக்கு காட்டினார். தாவீது பாதிக்கப்பட்ட போதெல்லாம் தன்னுடைய உணர்வுகளை தேவனிடம் ஊற்றுகிறார். அவருடைய சமூகத்தில் அடைக்கலம் தேடுகிறார். சங்கீதம் பதினாறாவது அதிகாரம் ஒன்றாவது வசனம். தேவனே அவருடைய தேவைகள் எல்லாவற்றையும் தருபவர், பாதுகாப்பவர். வசனம் ஐந்தும் ஆறும் என்கின்றார். அவருக்கு ஆலோசனை தந்த கர்த்தரை துதிக்கிறார். வசனம் ஏழு. நான் அசைக்கப்படுவதில்லை என்று உறுதியாக கூறுகின்றார். ஏனெனில் அவருடைய கண்கள் எப்பொழுதும் கர்த்தரையே நோக்கி இருக்கின்றது. வசனம் எட்டு. ஆகையால் அவருடைய இருதயம் பூரித்தது. தேவனுடைய சமூகத்தில் பரிபூரண ஆனந்தத்தை பெற்றுக்கொள்கிறார். அவருடைய மாம்சம் தேவனுடைய சமூகத்தில் நம்பிக்கையோடு தங்கியிருக்கும். நாம் பெற்றுள்ள சமாதானம் தற்சமயம் எப்படி இருக்கிறோம் என்பதை பொறுத்தது அல்ல என்பதால் மகிழ்ச்சி அடைவோம். நேற்றும் இன்றும் என்றும் மாறாத தேவனுக்கு நாம் நன்றி கூறுவோம். அவருடைய பிரசன்னம் நம்முடைய உறுதியான நம்பிக்கைக்கு வழிவகுக்கின்றது. கூறினவர் சோச்சில் டிக்சன். உன்னுடைய நெருக்கமான சூழல்களில் மாறாத தேவனை அவருடைய அதிசயமான கிரியைகளுக்காக அவரை எப்படி போற்றி புகழப் போகின்றாய்? தேவனுடைய நம்பிக்கை தரும் கரங்களில் நம்முடைய எந்த பிரச்சனைகளை எல்லாம் வைக்கப் போகின்றோம்? ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.